ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அப்துல் ரஹ்மான். இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறோம். இந்த கதையோட பேர் என்னன்னா gunduraja. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல ஸ்டோரி பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
ரொம்ப நல்ல பேர் வந்து இருந்துச்சாம். ஆனா அந்த ராஜாட்ட ரொம்ப சோம்பேறித்தனம் இருந்துச்சாம்.
என்ன என்ன ஐட்டங்களோ.
அந்த ராஜா வந்து படுத்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாராம். அவர் கொஞ்ச நாள் ஆச்சாம், இவ்வளோ குண்டாயிட்டாராம் அந்த ராஜா, நடக்கவே முடியலையாம். அப்ப அந்த மந்திரிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். இப்ப வேற வேற நாட்டுல இருந்து
முடியல முடியல.
இப்ப வேற வேற நாட்டுல இருந்து மருத்துவர்களை கூப்பிட்டு வந்து மருத்துவம் பார்த்தாங்களாம். ஆனா ஒண்ணுமே நடக்கலையாம். இப்ப மந்திரிக வந்து ஒரு சாமியாரை பத்தி கேள்விப்பட்டாராம். அந்த சாமியார்ட்ட கேக்குறாரு, இந்த உடம்பு குறையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாரு.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
இப்ப அந்த சாமியார் வந்து சொல்றாரா, நான் தங்கியிருக்க இடம் வந்து ரொம்ப புனிதமான இடம். யாராச்சும் ஜாதகம் வந்து உச்சத்துல இருந்துச்சுன்னா நடந்து வந்து கால் பதிச்சா அவங்களுக்கு எல்லாமே சரியாயிரும். அதே
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
மந்திரிகள் போயிட்டு சொல்றாங்களா, ராஜா நம்ம எப்போ போகலாம் அப்படின்னு கேட்டாங்களாம். இப்ப சாமியார் சொல்றதா, 5 மணிக்கு வந்து உங்க ஜாதகம் உச்சத்துல இருக்கு, நீங்க 5 மணிக்கு கரெக்டா கிளம்பி என் இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப ராஜாவும் போனாராம்.
என்ன வெயிலு!
இந்த ராஜா நடக்க முடியல, நானும் மெது மெதுவா நடந்து அங்க போய் சேர்ந்துட்டாங்களாம். இப்ப அங்க போயும் ஒண்ணுமே ஆகலையாம். இப்ப சாமியார் சொல்றாங்க,
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உங்களோட ஜாதகத்துல உச்சமும் துன்பமும் மாறி மாறி வருது, அதனால நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ராஜாவும் நாளைக்கு வந்தாராம்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
3 மாசம் அவர் நடந்துட்டு இருந்தாராம். இயற்கையாவே அவரோட உடம்பு வந்து குறைஞ்சிருச்சாம். இப்ப ராஜா யோசிக்கிறாரா, மந்திரமும் தந்திரமும் ஒன்றும் இல்லை, நம்மளோட உடம்ப குறைக்கிறதுக்காக தான் சாமியார் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு யோசிச்சாங்களாம்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
அன்னையில இருந்து ராஜா ரொம்ப சத்தான சாப்பாட்களும் அப்புறம் வந்து உடம்பே எக்ஸசைஸ் பண்ணி ஃபிட்டாக வச்சுக்கிட்டாராம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கருத்து என்னன்னா, மந்திரத்தாலேயும் தந்திரத்தாலேயும் மாங்காவை பழுக்க வைக்க முடியாது. நம்ம முயற்சி செஞ்சாதான் அப்போ வேலை வந்து வெற்றி ஆகும். இதுதான் இந்த கதையோட கருத்து. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ற ஸ்டோரி பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.